ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சோஷியல் மீடியாலேயே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயம், காலையில் வெறும் வயிற்றுல ஒரு spoon நெய்யும் அது கூட ஒரு glass வார்ம் வாட்டரும் குடித்தா நல்ல Weightloss ஆகுமே, அது நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு என் கிளாஸில் உள்ள மெம்பர்ஸ், கிளைண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு குட்டி பதிவு தான் இது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இன்ஃபர்மேட்டிவாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நெய் அப்படின்னாலே கொழுப்பு, ஃபேட். ஃபேட்டு சாப்பிட்டாலே ஃபேட் ஆயிடுவோன்னு பயந்துகிட்டு இருந்தவங்க ஒரு ஸ்டெப் மேலே வந்து இது சாப்பிட்டா இது ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்ட வரைக்கும் சந்தோஷம். வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுமா, எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக வேற என்னெல்லாம் பெனிஃபிட் இந்த மாதிரி காலையிலேயே நெய்யும் நீங்கள் வெந்நீரும் எடுத்தால் இருக்குன்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்லுதுங்கிற பார்க்கலாம். ஸோ காலையிலன்ட்டில் எப்போ எடுத்தாலும் நெய்யில் அப்படிங்கும்போது விட்டமின், ஃபேட் சால்யூபிள் விட்டமினான விட்டமின் ஏ இருக்குது. ஸோ அது நம்மளோட உடம்புல விட்டமின் டியை நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் டி இருந்ததுனாலே அஃப்கோர்ஸ் கால்சியத்தை உடம்பு நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கப்புறம் காலையில் எடுக்கும்போது மேபி அது டைஜஷனை நல்லா ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவி செய்யலாம். நம்மளோட ஒரு இயற்கையான மலமிளக்கியாக இருந்து நம்மளோட பவுல் மூமெண்ட்டை ஈஸி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி ஜாயின்ஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு லூப்ரிகன்ஸாக இருக்கலாம், அதை ஒரு லூப்ரிகன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட். அதே மாதிரி நம்மளோட காக்னேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு, லைக் நம்மளோட பிரெயினோட ஆக்டிவேஷனுக்கு, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இதுக்கும் கூட ஹெல்ப் பண்ணலாம். மாதிரி நம்ம ஸ்கின்னோட நரிஷ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் பொதுவாக நெய் எடுத்துக்கிறதுக்காக உள்ள பெனிஃபிட். இதெல்லாம் இருக்கட்டுங்க, ஓரத்தில் வைங்க. ஃபர்ஸ்ட் என்னோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுமா அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் முதலே சொன்ன மாதிரி ஃபேட்டு சாப்பிட்டாலே ஃபேட் ஆயிருவோங்கிற பயந்துகிட்டு இருந்த நம்ம இதுவும் அதுவும் ஃபேட்லையும் கீ நெய் அப்படின்னா சேச்சுரேட்டட் ஃபேட் எடுக்கவே கூடாது, எடுத்தாலே கொலஸ்ட்ரால் ஏறிடும், பாடியிலையும் ஃபேட் பர்சன்டேஜ் கூடிரும், இப்படியெல்லாம் பயந்துட்டு இருந்தவங்க அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வெயிட் குறையறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க அப்படின்னா அது என்ன என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபேட் முதல்லயே சொன்ன மாதிரி கொழுப்பு, நல்ல கொழுப்பு. அந்த கொழுப்போட ஒரு ஃபர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக் என்ன அந்த மேக்ரோவோடதுன்னு பார்த்தீங்கன்னாலே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா திருப்தி, செட்டைட்டிங்கிற ஒரு ஃபீலை தரும். ஸோ அதனால தான் நம்ம தேங்காய் பால் வச்சுட்டு ஏதாவது ஒரு டிஷ் லைக் ஆப்பமோ வேறு ஏதோ சாப்பிட்டோன்னா எனக்கு ஹெவியாக இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு நெய்யை யூஸ் பண்ணி சாப்பிட்ற பொங்கல் ஏதாவது வச்சுருந்தா ரொம்ப வயிறு ஹெவியாக இருக்குது, எனக்கு பசிக்கல, இப்போ எதுவும் வேண்டாம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கெல்லாம் ரீசன் அந்த சாப்பாட்டில் சேர்ற அந்த நல்ல கொழுப்பு. கொழுப்பு அப்படிங்கிறது நமக்கு செட்டைட்டி, வயிறு நிறைஞ்சிருச்சுங்கிற திருப்தியை தருது. ஸோ அப்படி அந்த திருப்தி உங்களுக்கு கிடைச்சிச்சுனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிரேவிங்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்காது, அன்னெசரியாக தேவையில்லாததை சாப்பிட மாட்டீங்கிறனாலேயே டேயோட ஃபர்ஸ்ட் டேயே ஒரு பேபி ஸ்டெப் மாதிரி ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு spoon நெய்யும் வெண்ணியும் குடிச்சிருக்கீங்கன்னா இமீடியட்டாக ஒரு காஃபியோ டீயோ குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க குடிக்க மாட்டோம்ல, அதை ஸ்கிப் பண்ணியிருப்போம். ஸோ அங்கே ஒரு glass பால் கம்மியாகுது, நீங்கள் போடுற சர்க்கரை குறையுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரேவிங்ஸ் இல்லை, காலையிலேயே வேற எதையாவது ஒரு பிஸ்கெட் இப்படியெல்லாம் த சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரேவிங்ஸை கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுறதுக்கு, தள்ளி போடுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற விதத்தில் இது வெயிட் லாஸில் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரே ஒரு காலையில் மட்டும் இந்த ஒரு ரிச்சுவல் மாதிரி ஒரு பழக்கமாக நீங்கள் ஒரு வெந்நீரில் ஒரு spoon கீயை குடிச்சிட்டேன், அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு பசிக்கல, அதுக்கப்புறம் பசிக்கும் போது நான் என்ன வேணாலும் ஃபுல் கட்டு கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்காது. ஆல்வேஸ் ஃபேட்டுங்கிறது அந்த செட்டைட்டியை தரும் அப்படின்றனால நீங்கள் எந்த மீலை பிளான் பண்ணீங்கனாலும் ப்ராப்பராக ப்ரோட்டீனும் ஃபேட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கார்போஹைட்ரேட்ஸை எவ்வளோ குறைக்கிறீங்களோ குறைச்சிக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு பேலன்ஸ்டாக த்ரூ அவுட் the டே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் வெயிட் லாஸில் நல்ல பெனிஃபிட் தரும். ஸோ அட்லீஸ்ட் இது மூலமாவது ஒரு நெய் மட்டும் இல்லை, தேங்காய் பால் இந்த மாதிரி நல்ல கொழுப்புகளை எல்லாம் சாப்பிட்றதுக்கு சேர்க்கறதுக்கு பயப்பட தேவையில்லை. யாரெல்லாம் பயப்படணும்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸையும் நான் ஃபுல் கட்டு மாவு சத்துக்கள், இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி எல்லாமே ஹெவியாக சாப்பிடுவேன், அதுக்கு மேலே இந்த ஃபேட்டையும் சாப்பிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக போகுதுன்னா அது ஃபேட்டாக டெபாசிட் ஆக தான் போகுது. ஸோ அந்த மேக்ரோஸோட பேலன்ஸ் பண்ணுறது, அந்த ரேஷியோ எப்படி பார்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஒவ்வொரு மீலையும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு செட்டைட்டிங்கிற ஃபீல் கொடுக்கும். அந்த நல்ல கொழுப்பு எந்த இதாக இருந்தாலும் செட்டைட்டிங்கிற ஃபீல் கொடுக்கும். ஸோ that அந்த கிரேவிங்ஸ் எல்லாம் கம்மி பண்ணலாம். காப்ஸை நீங்கள் கடைசியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு உள்ளே போகாமல் ஓரளவுக்கு சட்டில் அதுக்கு முன்னாடியே வயிறு நிறைஞ்சிருந்தனால நிறுத்துருவீங்க. ஸோ முதலே கார்போஹைட்ரேட்ஸை ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சு மாவு சத்துக்களான இட்லி, தோசை இது எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு நெய்யும் சாப்பிடுவேன் அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வெயிட் குறையிற பேல வெயிட் கூட தான் போகுது. ஸோ சிம்பிள் அதுதான். அதனால இதை மட்டுமே ஃபாலோ பண்ணி வெயிட் குறைக்கணும்னு நினைக்காதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஆல்வேஸ் பேலன்ஸ்டாக எடுத்து பழகுங்க. அது கூட நல்ல லைஃப் ஸ்டைலான ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறது, ப்ராப்பராக ஒரு ரெஸ்ட் எடுக்கிறது, தூக்கங்கிறதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிட்டோம். எப்போ சொல்கிறதாங்க, லைஃப் ஸ்டைல் ஒரு சேஞ்சஸ் இதெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பரான ஒரு லைஃப் ஸ்டைலை மேனேஜ் பண்ணீங்கனாலே டெஃபினட்டாக உங்களோட வெயிட் கண்டிப்பாக கடகடன் குறையத்தான் போகுது. ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் டிப்ஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.